Praise the Lord. சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார். கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறார். ஆமென். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று ஆண்டவர் நம்மிடத்தில் சொல்லியிருக்கிறார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அதாவது இந்த தண்ணீர்களை குறித்து நாம் பார்க்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சத்ருவானவனால் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளாய் இருக்கிறது. இப்படி இருக்கும்போது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிறார். நீ எப்படிப்பட்ட கடினமான பாதைகளில் நடந்தாலும் நான் உன்னோடே இருப்பேன் என்று. ஆமேன். அந்த கடினமான பாதை, அந்த பிரச்சனைகள் நம்மேல் புரளுவதில்லை. ஆமேன். இதை நாம் நம்ப வேண்டும். நாம் நமக்கு பிரச்சனைகள் வரும்போது பயந்து விடுகிறோம், நாம் என்ன செய்ய போகிறோம் என்று. ஆனா அதற்கு பதிலாக நாம் பயப்படாமல் நம்முடைய நம்பிக்கையை ஆண்டவர் மீது வைக்க வேண்டும். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதுதான் இந்த சங்கீதம் 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் தெரிந்து கொள்கிறோம். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறார் என்று. ஆமேன். அதாவது நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளோ போராட்டங்களோ எதுவுமே நம்முடைய ஆண்டவரை மிஞ்சினது கிடையாது. நம்முடைய ஆண்டவர் எல்லாத்துக்கும் மேலாக தான் இருக்கிறார். நம்முடைய கர்த்தரும் அவருடைய வார்த்தையும் நம்முடைய பிரச்சனைகளுக்கு மேலேதான் இருக்கிறது. ஆமேன். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது. கர்த்தர் திரளான தண்ணீர்களின் மேல் இருக்கிறார். ஆமேன். அதாவது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளை காட்டிலும், எல்லா போராட்டங்களை காட்டிலும், நம்முடைய எல்லா சத்துருக்களை காட்டிலும் நம்முடைய ஆண்டவரே பெரியவராய் இருக்கிறார். ஆமேன். Our Lord is greater than all our problems. ஆமேன். ஆகையால் இந்த நம்பிக்கையுடன் நாம் முன் செல்வோம். வேதத்திலே கூட நாம் பார்க்கிறோம் அல்லவா, பேதுரு ஆண்டவரோடு கூட இருக்கும்போது ஜலத்தின் மேல் நடந்தார். ஆமேன். ஆகையால் நாமும் நம்முடைய ஆண்டவரோடு கூட ஐக்கியமா இருப்போம். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கும்போது நாம் எந்த ஒரு காரியத்தை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரே நம்மோடு கூட இருந்து நம்மை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். ஆகையால் எதை குறித்தும் நாம் பயப்படாமல் ஆண்டவரே நாம் நம்பிக்கொண்டிருப்போம். அவரே நம்மோடு கூட இருந்து நம்மை ரட்சித்து வழி நடத்துவார். ஆமேன்.